புலம்பெயர் நாடுகளில் இருந்து இலங்கைக்கு செல்வோர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சில நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சமகாலத்தில் விமான நிலையத்தில் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. கடந்த வாரம் வரை இவ்வாறான நிலைமை காணப்படவில்லை. எனினும் தற்போது அவ்வாறான நிலைமை காணப்படுவதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போதைய நிலையில் கனடா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மன், சுவிஸ் உட்பட 48 நாடுகள் ஆன் அரைவல் விசாவினை பெற்று இலங்கைக்குள் பிரவேசிக்க முடியும். இலங்கையில் ஆன்லைன் விசா விண்ணப்பங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ள நிலையில் நாட்டுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் வருகையின் போது ஆன் அரைவல் விசாவை பெறலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கான ஆன்லைன் விசா விண்ணப்ப முறை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகம் அறிவித்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள குடிவரவு குடியகல்வு அலுவலகத்தில் டொலரில் பணம் செலுத்தி விசாவை பெற்றுக்கொள்ள வேண்டும். கடந்த ஏப்ரல் 17ஆம் தேதியன்று நடைமுறைப்படுத்தப்பட்ட புதிய இ-விசா நடைமுறையினை எதிர்த்து பல அடிப்படை உரிமைகள் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டதை தொடர்ந்து உச்ச நீதிமன்ற உத்தரவு காரணமாக ஆன்லைன் விசா முறை நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் இலங்கைக்கு வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உட்பட்ட ஏனையோருக்கு ஆன்லைன் விசா வழங்கப்படாமையால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஆன் அரைவல் விசா பெறுவதற்கு நீண்ட வரிசைகளில் காத்திருக்க வேண்டிய நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு அதிகளவிலான விமானங்கள் ஒரே நேரத்தில் வருவதனால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விசா பெறுவதற்கு நீண்ட வரிசைகள் எப்போதும் காணப்படுவதால் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர்.